ஹலோ வியூவர்ஸ், தினம் தினம் மூன்று கேள்விகள். அதில் முதல் கேள்வி இன்னைக்கு பார்த்துருவோமா? கூற்று காரணம் முதல் கேள்வி. வாங்க, திருக்குறளை பற்றி. தமிழகத்தில் வாழ்ந்த கூற்று, தமிழகத்தில் வாழ்ந்த மூவேந்தர்களின் பெருமை, ஆட்சி திறமை பற்றி ஒரு சில கருத்துக்களை மட்டுமே திருவள்ளுவர் தமது குறட்பாக்களில் தந்துள்ளார் அப்படின்னு சொல்லி கூற்று கொடுத்துருக்காங்க. காரணத்தை பார்த்துருவோம். மன்னர்களின் ஆட்சி திறம் பற்றிய கருத்துக்களை கூற வேண்டும் என கருதினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க காரணம். இதில் பார்த்துருவோமா? ஆன்சர் என்னன்னு பார்த்துருவோமா? ஆன்சர் என்னன்னு பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பி ஆன்சர், காரணம் தவறு, ஆனால் கூற்று சரி. கூற்று வந்து ஆமாம், தமிழகத்தில் உள்ள மூவேந்தர்களின் ஆட்சி பெருமையை வந்து சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர். அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இந்த மூன்று பால்லையும் வந்து இந்த இது பெருமையை பற்றி சொல்லியிருக்காங்க. இது வந்து சரி. ஆனால் கூற்று ஏன் தவறு அப்படின்னு பார்த்துருவோமா? கூற்று வந்து திருவள்ளுவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு மன்னரோட தனிப்பட்ட இதை வச்சு சொல்லலை. திறம், ஆட்சி அந்த கருத்துக்களை வச்சு அப்படி சொல்லணும்னு நினைக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. நம்ம குறட்பாவில் அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவான கருத்துக்களை தான் எடுத்து ஆட்சி எப்படி பண்ணணும், எந்த மாதிரின்னு மக்களுக்கு தான் நம்ம உலக பொதுமுறை வந்து போதிச்சிருக்காரு. அப்படின்னும்போது காரணம் தவறு, ஆனால் கூற்று சரி. Thank you for watching my video. Subscribe my channel, support my channel. Thank you.